அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எப்படிடா தந்தி தொலைக்காட்சி இப்படி ஒரு வேலையை பார்த்தாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்றது அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே தந்தி தொலைக்காட்சி, புதிய தலைமுறை இந்த மாதிரியான நியூஸ்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை மட்டும்தான் வெட்டி ஒட்டி போட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த வகையில் சீமானுடைய ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு சுமார் 20 நிமிஷம் இருக்கு அப்படின்னா அதில் அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் தேவைப்படுதோ அதை மட்டும் கட் பண்ணி தான் இவ்வளோ காலங்கள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. முதல் தடவையாக தற்போது சீமான் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி குறித்தும் அதற்கு பிறகு 26 தேர்தலில் நிச்சயமாக தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படின்னு குறித்தும் பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் அவங்க போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில தான் அவங்களுடைய யூடியூப் சேனல்லையும் சரி, அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்லையும் சரி, எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அப்படியே சீமான் சொல்லிய விஷயங்களை போட்டிருந்தாங்க. இதுவே பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமான ஒரு நிகழ்வாக தான் இருந்துச்சு. ஏன்னா சீமான் அதில் முக்கியமான ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அதாவது என்னுடைய கூட்டணிக்கு ஏற்றுக்கிட்டு வர்றவங்க மட்டும் வரலாம், என்னையும் சேர்த்து ஆளணும்னு நினைச்சீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது அப்படின்னும், இப்போ வரைக்கும் 26 தேர்தலில் நாங்கள் தான் தனிச்சு தான் போட்டியிட போகிறோம் அப்படின்னு, யாரோட தயவும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை அப்படியே தந்தி தொலைக்காட்சி போட்டிருக்கிறதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பாசமுள்ள தம்பி அப்படின்னு விஜயை சொல்லிட்டு இருந்த சீமான் இந்த மாதிரி அதிரடியாக பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இன்னொரு கோணல்ல நிறைய விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்கு. விஜய் இவரை கழட்டி விட்டாரா அல்லது சீமான் விஜயை கழட்டி விட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் அனைத்து அரசியல் விமர்சகர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் குறித்து தீவிரமாக ஆராய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய முடிவுகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.